இந்த கோட்டு இந்த சட்டை இது எல்லாமே ஆயிரத்தி நானூறு மதிப்பு உள்ளது வெறும் பாக்குறீங்க பாத்தீங்களா இது எல்லாம் வெறும் ஐம்பது ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய்க்கு உட்பட்ட கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க பாருங்க இதெல்லாம் சர்வான் மாடலு சூப்பரா இருக்கும் இதோட ரேட் எவ்வளவு சொல்லுமா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா இதை வந்து நம்ம நானூறு ரூபாய்ல இருந்து எழுநூத்தம்பது ரூபாய்க்குள்ளே தான் கொடுக்குறோம் இதில் கலெக்ஷன்ஸு நிறையா இருக்கு இது நானூறுலேருந்து இருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு இங்கே இருக்குது ஃபேண்ட்டோட காய்களவு மக்களே இன்னைக்கு நம்ம எங்கேருந்து இருந்து பேசுகிறோம் அப்படின்னா நம்ம டெக் ஜவுளி கடையில் தான் பேசுகிறோம் நம்ம இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுவர்களுக்கான சூப்பரான தீபாவளிக்கு அவங்க ஸ்பெஷலாக உடுத்திட்டு போகிற மாதிரி ஒரு சூப்பர் கலெக்ஷனாக தான் பார்க்க போகிறோம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா இது எல்லாம் வெறும் இரநூத்தம்பது ரூபாயில் இருந்து ரூபாய்க்கு உட்பட்ட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க இது தீபாவளி வரைக்கும் தான் தீபாவளி ஆப்பர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க தீபாவளிக்கு அப்புறம் இந்த ரேட்டுக்கு கிடைக்குமானால் கண்டிப்பான முறையில் கிடைக்காது இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுவா இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது பிரம்மாதமான கலெக்ஷன்ஸு ஆனால் நம்ம ஆச்சரியப்படக்கூடிய ரேட்டில் கொடுக்குறோம் ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் ஐநூறுவாய்க்குள்ளே உள்ளே இருக்கு பாருங்க சூப்பரா இருக்கா தீபாவளி தமாக்கா பேண்ட் ஓகே இந்த பேண்ட்டு இந்த கோட்டு இந்த சட்டை இது எல்லாமே ஆயிரத்தி நானூறுவா மதிப்பு உள்ளது வெறும் ஐநூறுவாய்க்கு தீபாவளிக்காக கொடுக்குறோம் சரியா சேர்த்து ஐநூறுவாய்க்கு எஸ் செட்டு செட்டு இந்த இருங்க அடுத்த கலெக்ஷன் பாருங்க இதோட பிரேசு ஐநூறுவாய்க்கு அமக்கணமாக போட்டு ஆயிரத்தி இரநூறு ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம் யாருக்கு பாருங்க பேண்ட்டு பேண்ட்டோட வந்துடும் வந்துடும் சூப்பராக கலெக்ஷன்ஸு பிரம்மா இருக்கும் அடுத்த கலெக்ஷன் பாருங்க ஆயிரத்தி ஐநூறு ஐநூறுவாய்க்குள்ள நம்ம கொடுக்குறோம்

ஓகே இது இதோட செட்டு சட்டை கோட்டு பேண்ட்டு தம்பி வீடியோ பார்க்குறியா எப்படி இருக்கு ஓகே இங்கே இருங்க இது வந்து கோட்டு கோட்டுக்குள்ளே போடக்கூடிய இந்த பனியன் ஓகே கோட்டம்மா இருக்கு பாருங்க கோட்டு இப்படி ஒரு அழகான ஸ்டைலிஷாக சூப்பரான நல்லா ஒரு மரத்துக்கிட்ட நின்று நீட்டாக ஒரு செல்பி எடுத்தோம்னா அப்படி ஊட்டிக்கு போன மாதிரி கொடைக்கானலில் போனோம் ஆமாம் சூப்பராக இருக்கும் அடுத்த கலெக்ஷன் இதெல்லாம் ஏன் நான் காமிக்கிறேன் இதெல்லாம் பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும் பாருங்க இது உள் பனின்னு போட்டு இப்படி போட்டுக்க வேண்டியதான் பூரா இந்த வருஷம் மாடல் பாருந்துடும் சைஸ் சைஸ் உங்க பசங்களுக்கு வந்து நீங்க அஞ்சு வயசுல இருந்து உங்களுக்கு பதினாலு வயசு வரைக்கும் இருக்கு சைஸ் பாருங்க பூரா உள்பனியன் மாடல் இந்த இது மட்டுமே இரநூத்தம்பது ரூபாங்க வெளியில குவாலிட்டி உள்ளது இது மட்டும் நீங்கள் எடுக்கணுன்னா இரநூத்தம்பது ரூபா வரும்

அதே மாதிரி பாருங்க இங்க எப்படி அருமையானது தீபாவளிக்காக வரைஞ்சதில் ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் அப்படி அடிச்சு தரமா இருக்கு உள்ள ஒரு சட்டை வெளியே கோட்டு இது எவ்வளவு தெரியுமா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா நம்ம வந்து ஐநூறு கொடுக்குறோம் சரியா வெறும் ஐநூறு ரூபாய் அஞ்சு வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம் இதை வாய்ப்பை மிஸ் பண்ணிடுறாங்க பிள்ளைங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் ஆண்டு விழா அது இதெல்லாம் போடுற வரைக்கும் இப்பயே நீங்க தீபாவளிக்கு மட்டும் எடுக்காம ரெண்டு சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க ஆஃபர்ல கிடைக்கும் போது நீங்க எடுத்துக்கோங்க அவ்வளவுதான் எல்லா டைமும் இந்த ஆஃபர் போட ஓகேவா உள்ளதை உடச்சு சொல்லிடுவேன் வருஷம் பூரா முன்னூத்தி இந்த ஆஃபருங்க நீங்கள் வாங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா அப்படி கிடையாது இது தீபாவளிக்காக போடப்பட்டிருக்க ஆஃபர் இதாக இருக்குது பாருங்கள் பிளாக் ஷர்ட்டு பட்டன் கோல்டு பாருங்க இதோட ரேட் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஆனால் ஐநூறுவாய்க்குள்ளே கொடுக்குறோம் இந்த பாருங்கள் இந்த இருக்குது பாருங்கள் நல்லா

the இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க சர்ட்டோட சூப்பராக இருக்கு டிசைன்ஸ் அருமையாக இருக்கு கரெக்டாக சொன்னீங்க இங்கே இருங்க அதோட ஃபேண்ட் பாருங்க இந்த ஃபேண்ட் கிளாத்த கோச்சு கிராம தொட்டு பாருங்க கோச்சு கிராம இந்த ஃபேண்ட் மட்டும் நான் சொல்லக்கூடிய ஐநூறுவாக்குள்ளே எடுக்க முடியாது இந்த ஃபேண்ட் மட்டும் ஏன்னா இந்த கிளாத் அப்படி சரி அதுக்குதான் உங்களை தொட்டு பார்க்க சொன்னேன் நான் தொட்டு பார்க்கல நீங்க தொட்டு பாருங்க கோச்சில் அன்னொரு தொட்ட தொட்டு பாருங்க பாருங்க ரொம்ப சாப்பிட்டான பேண்ட் மட்டுமே அந்த ரேட்டு கிடைக்காது உங்களுக்கு இது எல்லாமே ஃப்ரீ மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மதிப்புள்ள ட்ரெஸ் எல்லாமே கம்மி ரேட்டில் கொடுக்கணும் இதே இது இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க இந்த ஒரு கோட்டு மாடல் தான் எவ்வளவு பிரம்மா இருக்கு பாருங்க நாருகாரு ஆமா அது எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் டைப்பா நான் எடுத்து காமிச்சறேன் சரிங்களா சரி இப்போ எல்லாமே ஒரே ரேட்டு தான் அண்ணே 250 ல இருந்து 500 க்கு அண்ணே மாட்டர் பேஜ்க்கு அடம இல்லை அடம தான் பாருங்க அண்ணே எல்லாமே செட்டா செட்டா ஓகே இது மாடல் கொஞ்சம் சுமாராக மீடியமான மாடல் குவாலிட்டி கம்மியானது எடுத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாயில வந்துடும் அப்படிதான் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது நானூறு நானூற்றம்பது ரேஞ்ச் வாரியாக நாங்களே சொல்லிடுவோம் இது என்ன ரேட்டுன்னு கேட்கும்போது அதே பட்சம் உங்களுக்கு ஐநூறுவாக்குள்ளே தான் ஆஃபர் சரியா இது எவ்வளோ தெரியுமா இதை மட்டும் நான் சொல்லியிருந்தேன் ரேட்டு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா ஆனால் நம்ம மட்டும் ஐநூற்ற ஐநூறுவாய்க்குள்ள தீபாவளிக்குள்ளே மட்டும் எடுத்தால் தீபாவளிக்குள்ளே எடுத்தால் இந்த ஆஃபர் தீபாவளி ஆஃபர் ஸ்டாக் ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே தாங்க நிறைய பேர் விரும்பக்கூடிய இந்த பிளாக் கோட் பர்பிள் பர்பிள் பர்பிளில் பிளாக் கோட்டு இந்தா இருக்கு பாருங்க அண்ணா எப்படி இருக்கு பாருங்க அண்ணன் பார்க்கக்கூடிய ரெட்டாக பாருங்கள் இந்த பாருங்க சூப்பராக இருக்கும் ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன் தான் நீங்கள் சொல்லணும் கலெக்ஷன்ஸ் பிரம்மாஞ்சி இருக்கு குறுக்குஞ்சுருக்குமா தெரியுதா ம் ஆ ஓகே ட்ரெண்டியாக இருக்குது சூப்பர் பாக்கெட் இருக்கா பசங்க விரும்புறது இந்த பாக்கெட்டுங்க இந்த பாக்கெட்டு இல்லாடையும் பாக்கெட் இருக்கு பின்னால் ரெண்டு பாக்கெட் வேணும் அவங்களுக்கு இருக்கு தம்பிக்கு இருக்கு ஆமாம் முன்னால் ரெண்டு பாக்கெட்டு அவங்களுக்கு தேவை அதெல்லாம் சரிப்பு இருக்கா எல் தலைவா சூப்பர் சூப்பராக இருக்குது எப்படி இருக்கு பார்த்தீங்களா அதான் இருக்குது சூப்பராக இருக்குண்ணே அம்மா பிள்ளைங்க

ஆஹா அந்த அங்கிள் சூப்பராக எடுத்து கொடுத்தாரு ரேட்டு கம்மியாக கொடுத்தாரு எங்கம்மா இந்த தீவாரிக்கும் ரெண்டு தான் எடுக்கணும்னு நினச்சாங்க அஞ்சு எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு யாரை பாராட்டணும் அவங்க அம்மாவை பாராட்டக்கூடாது இது இந்த அங்கிளை பாராட்டணும் ஓகே எப்படி நான் வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னா வியாபாரத்துக்காக சொல்கிறேன் பாருங்கண்ணே

பொறுமையாக உட்காந்து பார்க்கலாம் அண்ணே கூட்டமாக இருக்கு பண்ண முடியாது அண்ணே இந்த பேண்டில் எம்பிராய்டர் பார்த்தீங்களா ஒரு மினிஸ்டர் தான் இருக்கும் இதில் உள்ள பனி வந்துடும் இதை போட்டு இந்த கோட்டும் போடும் தரமாக இருக்கும் அப்படியே நினச்சி பாருங்கள் தீபாவளி வெடி வெடிச்சா எப்படி இருக்கும் சரி எப்படி நமக்கு கூட வந்துனே ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப அப்படியே நல்லா இருக்குன்னு பார்க்க மாட்டோம் குழந்தைகளுக்கு தான் நம்ம என்ன செய்வோம் அவங்க போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த கற்பனைக்கு போய் ட்ரெஸ் எடுப்போம் எடுப்போமா இல்லையா அதுதான் இந்த சூப்பராக இருக்கு ஓகே இங்கே பாருங்க எப்படி பாத்துருங்க அதுக்குண்டான உள்ள போடக்கூடிய பனியன் ஃபேண்ட்டு புது காமிச்சு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிச்சேன் எப்படி இருக்கு பாருங்கண்ணே சூப்பராக இருக்கும் இதுக்குண்டான இந்த மாடல் ஃபேன் ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வருது அது தாண்டாது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க அதே நேரத்தில் எஞ்சாவது வருங்க சூப்பராக இருக்கா உண்டான ஃபேண்ட்டு நல்லா காட்டன் ஃபேண்ட்டு இதெல்லாம் தொட்டு பாருங்க ம் நல்லா இருக்கு காட்டன் அதே மாதிரி இதை பாருங்க சூப்பராக இருக்கும் இதுக்கு உண்டான மேட்ச் ஃபேண்ட்டு சூப்பராக இருக்கும் இங்கே இருங்க இதை பார்க்கல நீங்கள் இதில் வந்து உள்ள பனியனு அதே நேரத்தில் உண்டான ஃபேண்ட்டு வந்துடும் சரிங்களா இதாக இருக்கு ஃபேன் உங்கள் பனீனு ஃபேன்ட்டு ஏருங்க இப்படி உங்களுக்கு விதவிதமாக ரகரகமாக மூணு பேர் போட்டுக்கலாம் மூணு குழந்தைய மூணு பேண்டு இதாக இருக்குது ஒரே மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டியிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உள்ள உள்ள ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா ரேஞ்ச் உள்ள ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸு சின்ன குழந்தைகளுக்கு தேவையான கோட் மாடல் செட்டு தான் நம்ம பார்த்தோம் சூப்பராக இருக்கு பிரம்மாண்டமாக இருக்கு இது எல்லாமே இந்த வருஷம் தீபாவளிக்கு உண்டான ஆஃபர் இதை தாண்டி வந்தால் இந்த ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் கிடைக்காது தீபாவளிக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இங்கே பாருங்க இதெல்லாம் சர்வான் மாடலு சூப்பராக இருக்கும் இதோட ரேட் எவ்வளோ சொல்லுமா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா இது வந்து நம்ம இருந்து எழுநூற்றம்பது ரூபாய்க்குள்ளே தான் கொடுக்குறோம் இதில் கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது இது நானூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு இங்கே இருங்க ஃபேண்டோட சர்வான் மாடலு செர்வான் குர்த்தி மாடல் சூப்பராக இருக்கும் இருங்க பிரமாதமான கலெக்ஷனு இது எல்லாமே உங்களுக்கு என்ன ரேட்டு இருந்து உங்களுக்கு கொடுக்குறோம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா மதிப்பு உள்ளது இங்க நான் சொல்ல நீங்க நெட்ல சர்ச் பண்ணி பாத்துக்க இதோட ரேட் நெட்ல சர்ச் பண்ணி தாராளம் பாத்து இங்க இருங்க பதினஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு இருக்குது இப்ப நான் காமிச்சேன் அதே மாடல் தான் ஓகே

பார்த்தீங்களா இதோட ஃபேன் இது ஏற்கனவே காமிச்சிருக்கேன் எல்லோ இந்த பாருங்க இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்ஸ் கலர் மட்டும் காட்டுறேன் சரியா வந்துருங்க எல்லாமே இருக்குண்ணே ஒரு ஷூ ஷூ மட்டும் எடுத்துக்கங்க வெளியில சூப்பரா இருக்கும் இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு நீங்க தீபாவளிக்குன்னே போடக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்க தாராளம் வாங்க உங்கள் ரேட்டு கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும் ஏழு செட்டு ஆயிரரூவாலேருந்து நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க ஒரு சட்டு நூறுரூவாலேருந்து சின்ன பசங்களுக்கும் பெரியவங்களுக்குமே இருக்குது அந்த கலெக்ஷனும் நம்ம கடையில் இருக்குது அடுத்தடுத்த வீடியோவில் அதையும் நான் காமிச்சேன் சரியா ஒரு ட்ரெஸ் எடுக்கக்கூடிய இடத்துல மூணு ட்ரெஸ் எடுத்துடலாம் சூப்பராக இந்த வருஷ தீபாவளியை கொண்டாடுங்க தேங்க்யூ பாய் நம்ம கடை எங்கே இருக்குன்றதையும் நான் சொல்லிடுறேன் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசல் வாசல் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடைக்கு அப்படியே பக்கத்தில் தான் நம்ம கடை வருஞ்சோதி டெக்ஸ் இருக்குது இந்த கடைக்கு நீங்கள் வாங்க விசிட் பண்ணுங்கள் இந்த வருஷ தீவாவியாக குதூகலமாக கொண்டாடுங்க தேங்க்யூ பாய்